Hi guys, welcome back to Sarmila lifestyle channel. நான் இன்றைக்கி உங்க கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கின் கேர் வீடியோ தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ரொம்ப நாள் கழித்து நான் வந்து ஒரு skin whitening face pack வந்து நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கதா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இந்த ஃபேஸ் பேக் வந்து ஃபர்ஸ்ட்டு நமக்கு என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தான் வேணும். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து அதை வந்து நல்லா தொலியை வந்து சீவி எடுத்துக்கோங்க. சீவி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு கிரைட்டர் வச்சு அதை வந்து நம்ம துருவி எடுக்க போகிறோம். ஸோ ஏன்னா இந்த க்ரீம் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கை கட் பண்ணி போடக்கூடாது, இதை வந்து துருவி தான் எடுத்துக்கணும். ஸோ அப்போ தான் அது வந்து க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் இதை வந்து நீங்கள் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. ஸோ நான் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா துருவி எடுத்துட்டேன். உருளைக்கிழங்கு வந்து நம்ம ஸ்கின்னை லைட்டன் பண்ணுறதுக்கும் ஒயிட்டன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸ்கின்னில் உள்ள டார்க் ஸ்பாட்ஸு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின்னை வந்து ஒரு சூப்பராக ஒரு ஒயிட்டன் ஸ்கின்னாக கொண்டு வரதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுட்டோம். ஸோ மெயின் இன்க்ரீடியன்ஸே நமக்கு வந்து ரெண்டு இன்க்ரீடியன்ஸ், அதில் ஒன்று உருளைக்கிழங்கு, இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு அதில் வந்து நம்ம வந்து ஒரு கப் பால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பசும்பால் ஆட் பண்ணிங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்து சீக்கிரமாகவே லைட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் நீங்கள் பசும்பால் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி பசும்பால் கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் நார்மல் பால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம வெட்டி வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கு, ஸோ துருவி வச்சுருக்க உருளைக்கிழங்குலாம் இதில் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அடுப்பை வந்து ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது வந்து ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சி வரச்சுல நமக்கு தெரியும்ல. ஸோ அந்த டைமத்தில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணணும். அது வரைக்கும் இதை வந்து நீங்கள் நல்லா பாயில் பண்ண விடுங்க. பால் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னில் உள்ள அழுக்கு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின்னை வந்து ஒரு லைட்டன் பண்ணுறதுக்கும் ஸ்கின்னை வந்து பார்த்திங்கன்னா கிளென்ஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதனால் நான் மில்க் ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து ஒரு நல்லா கட்டி ஆகிட்டு இந்த சமயத்தில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுருங்க. ஸோ இதை ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி இதை வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி கொண்டு வர போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா ஆறிட்டு நான் வந்து மிக்சியில் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இதை கிரைண்ட் பண்ணி எடுக்கச்சில்ல இது வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி நமக்கு கிடைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆகிட்டு இதில் ஆட் பண்ணியிருக்கிற இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ஸுமே நம்ம ஸ்கின்னை வந்து சூப்பராக லைட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதை நீங்கள் வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இதை வந்து வேறு ஒரு பவுலுக்கு வந்து நீங்கள் மாற்றி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் இது கூட நம்ம ஒரு table spoon aloe vera gel வந்து ஆட் பண்ண போகிறோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆலோவேரா ஜெல் வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா மாய்ஸ்டராக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதுவும் இல்லாமல் இதை வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ஸ்மூத்தாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதனால் நான் வந்து ஒரு table spoon aloe vera gel வந்து ஆட் பண்ணியிருக்கேன்.
ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த க்ரீம் பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து ஒரு ஃபைவ் டேஸ் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் தெரியும். நான் இதை பர்சனலாக யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து இதை ஒரு டப்பாவில் போட்டு ஒரு ஃபைவ் டேஸ் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் வந்து தயாரித்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து சூப்பரான ரிசல்ட் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் வந்து நைட்டாக இருந்தாலும் சரி மார்னிங்காக இருந்தாலும் சரி நீங்கள் ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணச்சில ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் உங்கள் ஃபேஸில் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாஷ் பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாமல் இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், நீங்கள் எந்த ஃபேஸ் பேக் வந்து ட்ரை பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டியே பேட்ச் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு செட் ஆச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஃபேஸ் பேக் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் ரொம்ப நாளைக்கு கழித்து ஒரு ஸ்கின் கேர் வந்து உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.